செப்டம்பர் 13. இன்றைய புனிதர் புனித யோவான் கிறிஸ்தோஸ்தம். இவர் சொற்பொழிவாளர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். அந்தியோக்கியாவில் 349ஆம் ஆண்டு பிறந்தவர் இவர். கிறிஸ்தோஸ்தம் என்றால் பொன்வாய் என்பது பொருள். இவரின் தந்தை இராணுவத்தில் உயர் அதிகாரியாக இருந்தார். யோவான் ஒரு வயது குழந்தையாக இருந்தபோது தந்தை இறந்தார். தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார். புனித அந்தியோக்கிய நகர மெலிசியூஸ் கையால் 381ஆம் ஆண்டு திருத்தொண்டராகவும் 386இல் இவாஜிரியூஸ் கரங்களால் அருள் பணியாளராகவும் திருநிலை பெற்றார். விவிலிய பகுதி மற்றும் அறநெறி சார்ந்த போதனையால் முதல் 12 ஆண்டுகள் எல்லாரின் மதிப்பையும் பெற்றார். ஏழைகளுக்கு தேவையான ஆன்மீக மற்றும் அடிப்படை தேவைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று தமது மறையுரையில் அதிகம் வலியுறுத்தினார். உன் அருகில் உள்ளவர் ஆடையின்றி இருக்கும்போது நற்கருணைக்கு ஆராதனை செய்யாதே, இதோ என் உடல் என்று சொன்ன அதே ஆண்டவர்தான் மிக சிறியோராகி என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவருக்கு இதை செய்யாத போது எனக்கே செய்யவில்லை என்று கூறினார். எனவே உம்முடன் இருக்கும் சகோதரர் ஒருவர் பசியுடன் செத்து கொண்டிருக்கும் போது நற்கருணை பீடம் தங்க பாத்திரங்களால் நிறைக்கப்பட்டு என்ன பயன் என்று யோவான் வினவினார். விவிலிய பகுதிகளை அப்படியே புரிதலுக்கு உட்படுத்தாமல் அதனை அன்றாட வாழ்வியலுடன் ஒப்பிட்டு பார்த்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் பல்வேறு நபர்களிடம் இருந்து ஆதரவையும் பெற்று வந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருந்தது. இறைவன் கொடுத்த திறமைகளை ஏழைகளின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துகிறவர்கள் எக்காலமும் சூரியனாய் ஒளிர்கிறார்கள் என்பதற்கு சான்றாக இப்புனிதர் திகழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.